ஜீவாவின் எளிய தமிழ். கல்கிக்கும் அண்ணாவிற்கும் கருத்து முரண்கள் இருந்தாலும் கூட மனிதர்களை மனிதர்களாக மதிக்க தெரிந்தவர்கள் அவர்கள். எழுத்தாளர் மாநாட்டிலே பேசுவதற்காக கல்கி அவர்கள் அண்ணாவை அழைக்கிறார். அண்ணா செல்கிற போது கல்கியிடம் கேட்கிறார், யாரெல்லாம் பேசுகிறார்கள் என்று. துரைக்கண்ணன் பேசுகிறார், இப்படி துரைக்கண்ணன் பேசுகிறார், நிறைய பேருடைய பேரை சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில சொல்ல மறந்துட்டேன், தோழர் ஜீவா பேசுகிறார் என்றார். அண்ணா சொல்கிறார், என்ன சொன்னீங்க? தோழர் ஜீவா பேசுகிறார். தோழர் ஜீவா பேசுகிறாரா? அப்படின்னா ஒரு விஷயம் செய்யணுமே. என்ன செய்யணும் சொல்லுங்க? தோழர் ஜீவாவை கடைசியா பேச வையுங்க. அப்ப முதல்ல யாரு பேசுறது அப்படின்னு கல்கி கேட்கும் போது அண்ணா சொல்றாரு, முதல்ல நான் பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இப்படி சொல்றீங்க? அண்ணா உங்களுடைய பேச்சை கேட்பதற்காக தான் மக்கள் இவ்வளவு பேர் காத்துட்டு இருக்காங்களேன்னு கல்கி கேட்ட போது அண்ணா சொன்ன பதில் என்ன தெரியுமா? அண்ணா சொல்றாரு, தோழர் ஜீவா பேசிவிட்டால், தோழர் ஜீவா மேடையில் பேசிவிட்டால் நான் என்ன, எவனும் பேசவே முடியாத அளவிற்கு ஜீவா பேசுவார் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்களாலே வியந்து பார்த்த ஒரு பேச்சாளர் தோழர் ஜீவா அவர்கள். தாம்பரத்திலே அவ்வை தொடக்கப்பள்ளிக்கு திறப்பு விழாவிற்கு காமராசர் வருகிறார். வருகிற போது தோழர் ஜீவா தான் அடிக்கல் நாட்டினாரு. வந்து அவரும் அந்த திறப்பு விழாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி காமராசர் போய் அழைக்கிறார். போங்க காமராசு, நான் வர ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. இங்க அரை மணி நேரம் கழிச்சு அவர் வந்தப்போ, ஏன் அரை மணி நேரம் தாமதமா வந்த அப்படின்னு சொல்லி காமராசர் கேட்கும்போது தோழர் ஜீவா சொன்னார், ஒரு வேட்டி தான் இருந்துச்சு, அது அழுக்கா இருந்துச்சு, அதை துவச்சி கட்டிட்டு வந்தேன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஆளுமை. தன்னுடைய தான் கட்டிப்பதற்கு கூட அடுத்த அந்த ஆடையை சுத்தம் செய்து ஒரே வேட்டியை கட்டி கொண்டு கூட இந்த மக்களின் நலனுக்காக பேசிய ஒரு தன்னிகர் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஆளுமை தோழர் ஜீவா அவர்கள்.